உங்கள் பயணத்தை எளிமையாக்குகிறதா கூகுள் மேப் கார் மற்றும் பைக் பயணங்களில் கூகுள் மேப் தரும் வசதி என்ன என்பது குறித்து எமது செய்தியாளர் பிரசாதி எழுப்பிய கேள்விகளுக்கு நாகர்கோவில் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம் அதுக்கு வந்து ரெண்டு மூணு வழிகள் இருக்கும் அதாவது இருக்கும் ஆனா கூகுள் என்ன ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம் அந்த மட்டும்தான் காணிக்கிடுது இந்த வே வந்து கூகுள் மேப் காணிக்க மாட்டேங்குது அந்த ஒரு விஷயம் மற்றபடி ரொம்ப தான் ஒரு நாலஞ்சு ரோடுகள் அந்த வந்து ஒரு குழப்பம் செய்யும் அது சரியான ரோட்டுக்கு செல்லும் போது திருப்புகளை பார்த்து வைத்துக் கொண்டால் நம்ம சரியாக சென்று விடலாம் அல்ல அந்த இடத்தில் போகும்போது ஒரு சிறிய குழப்பம் வரதான் செய்யாது சில இடங்கள்ல அஹ் ஃப்ரண்ட்ல நம்ம போகணுன்னா பிரியர்ல கொண்டு போய் விட்டோம் அது ஒண்ணுதான் இருக்கே ஒழிய மற்றபடி ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு ரொம்ப வசதியா இருக்கு நமக்கு பயணிகள்ட்ட வந்து எவ்வளவு நேரம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம் எவ்வளவு காலத்தாமல் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்லலாம் ரொம்ப வசதியா இருக்கு அதுங்க ஈஸியா கடலுக்குள்ள போவான் அதில் போனா கூகுள் மேப் பார்த்து நீங்க பார்த்து போய் ஒரு இடத்துல மாட்டிருக்கணும் என்ன என்ன சிரமத்துல கூகுள் மேப் பார்த்து போய் மலைக்கு மேல போயிட்டான் போய் போய் மலைக்கு மேல அந்த பக்கம் ரோடே கிடையாது பிறகு பெரிய கஷ்டப்பட்டு வந்துச்சு கூகுள் மேப் வந்த பிறகு பயணிகளுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்ன சிரமத்தை சந்திக்கிறார்கள் என்பது தொடர்பாக நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கருத்து கூறியதை கேட்டோம் ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல் தவிர்க்க முடியாத தம்னைல்ஸ் கலக்கலான கான்டென்ட்ஸ் நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எயிட் நைன் த்ரீ நைன் ட்ரிபிள் எயிட் த்ரீ செவன் எயிட் இமெயில் ஏடிபிடி தந்தி டிவி அட் டிடி டிவி டாட் ஐஎன்